தொள்ளாயிரத்து முப்பத்து ஓரு கோடி ரூபாய் சொத்து மதிப்புடன் நாட்டின் பணக்கார முதலமைச்சராக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவும், பதினைந்து லட்சம் ரூபாய் சொத்து மதிப்புடன் குறைவான சொத்துள்ள முதலமைச்சராக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜியும் உள்ளதாக ஜனநாயக சீர்திருத்த சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களின் சராசரி சொத்து மதிப்பு ஐம்பத்து இரண்டு புள்ளி ஐந்து ஒன்பது கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் மொத்தமுள்ள முதலமைச்சர்களில் பதிமூன்று பேர் மீது குற்றவியல் வழக்குகள் உள்ளன. அதில் பத்து பேர் மீது கொலை, கடத்தல், ஊழல் போன்ற தீவிர குற்ற செயல்களில் ஈடுபட்டதற்கான வழக்குகள் உள்ளன. குற்றவாளிகள் தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை மாநகராட்சி திமுக கவுன்சிலர் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி பற்றி பேசிய வீடியோவை பகிர்ந்து annamalai கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகியால் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதை அடுத்து தமிழகம் முழுவதுமே பெண்கள் பாதுகாப்பு குறித்த கேள்வி எழுந்திருக்கும் நிலையில் சென்னை மாமன்ற கூட்டத்தில் சென்னை மாநகராட்சி நூற்று எண்பத்து நான்காவது வார்டு உறுப்பினரும் பதினான்காம் மண்டல குழு தலைவருமான எஸ் வி ரவிச்சந்திரன் பாதிக்கப்பட்ட மாணவியை மிகவும் கொச்சையாக விமர்சனம் செய்த காணொளி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. குற்றவாளி தங்கள் கட்சிக்காரன் என்பதற்காக பாதிக்கப்பட்ட மாணவியை தரக்குறைவாக பேசும் தைரியம் யார் தந்தது? இந்த எஸ் வி ரவிச்சந்திரன் என்ற நபர் கடந்த நில ஆக்கிரமிப்புக்கு பெயர் போன இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் திமுக ஆட்சியில் பெருங்குடி மற்றும் வேளச்சேரி பகுதிகளில் உள்ள காலி இடங்கள், கட்டிடங்களை எல்லாம் நில ஆக்கிரமிப்பு செய்த குற்றத்திற்காக குண்டாஸ் வழக்கில் கைதானவர். ஒட்டுமொத்த அயோக்கியர்களின் புகலிடமாக இருக்கும் திமுகவில் இது போன்ற நபர்களை மாமன்றத்திற்கு அனுப்பியதில் ஆச்சரியமில்லை. பஞ்சினால் செய்த சாட்டை என்கிறார் இந்த ரவிச்சந்திரன். கோவையில் எனது இல்லத்தில் இருக்கும் அந்த சாட்டையை கொண்டு வருகிறேன், பஞ்சு சாட்டை தானே, அவர் மீதே சோதித்து பார்க்கலாம், தயாரா என்றும் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையை பேரறிவு சிலை என பெயர் மாற்றக்கூடாது என்று இந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி காலத்தில் மூன்று கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் கடல் நடுவே நூற்று முப்பத்து மூன்று அடியில் திருவள்ளுவருக்கு சிலை நிறுவப்படுத்தி பெருமைப்படுத்தியது பாராட்டிற்கு உரியது. சிலை நிறுவி இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றதை வெள்ளி விழாவாக கொண்டாடும் நேரத்தில் முதலமைச்சர் stalin இனி திருவள்ளுவர் சிலை பேரறிவு சிலை என அழைக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். திமுக அரசின் முன்னோடிகள் தங்கள் உண்மையான பெயரை மறைத்து புது பெயர்களை சூட்டி தமிழர்களை ஏமாற்றினர். அதுபோல் திருவள்ளுவருக்கு புது பெயர் சூட்டி உண்மையான வரலாற்றை அழிக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டுகிறேன்.
திருவள்ளுவருக்கு பேரறிவு என பெயர் சூட்டினால் அண்ணாதுரையும் ஈ வே ராமசாமியும் ஒன்றாக தமிழ் படித்தனர் என புதிய புனைவு கதை கட்ட ஏதுவாக இருக்கும் என்று நினைக்கின்றனரோ என்னவோ தெரியவில்லை என்றும், பேரறிவாளன் என்ற பெயர் முதலமைச்சருக்கு பிடித்ததால் என்னவோ இந்த பெயரை சூட்டுகிறாரா என்றும் சந்தேகிக்கிறோம். திருவள்ளுவர் சிலை என்பது திருவள்ளுவர் சிலை என்றே அழைக்கப்பட வேண்டும். பேரறிவு சிலை என அழைத்தால் அது வரலாற்று அடையாள அழிப்பு. புதிய பெயர் சூட்டுதல் திராவிட மாடல் கருத்து திணிப்பு. தமிழ் தேசிய அமைப்புகளும் இந்து தேசிய அமைப்புகளும் தமிழ் அறிஞர்களும் இந்த பேரறிவு சிலை என்ற பெயர் மாற்ற அறிவிப்புக்கு ஜனநாயக ரீதியில் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்றும் ராம ரவிக்குமார் குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவை ஒட்டி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து லக்னோ அருகில் உள்ள மோமதி நகருக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி, பிப்ரவரி பதினைந்து, மார்ச் ஒன்று ஆகிய தேதிகளில் மதியம் இரண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு புறப்படும் சிறப்பு ரயில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ அருகில் உள்ள மோமதி நகருக்கு அடுத்த மூன்றாவது நாள் மதியம் இரண்டேகால் மணிக்கு சென்றடையும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை தமிழக பாஜக தலைவர் annamalai சந்தித்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறை சம்பவம் குறித்து புகார் கொடுத்துள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆளுநரிடம் வலியுறுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மிரட்டலுக்கு எல்லாம் பயப்படும் ஆள் நான் இல்லை என்று திருச்சி எஸ் பி வருண்குமார் தெரிவித்துள்ளார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி எப்போதுமே தன்னை மறந்து பேசிக் கொண்டு இருக்கிறார். அதேபோல அவருக்கு மைக் மேனியா வந்துவிட்டது. மைக்கை எங்கு கண்டாலும் கருத்து மழை பொழிய துவங்கி விடுகிறார். சட்ட அமைச்சராக இருக்கிறார், ஆனால் அவர் பேசும் எந்த கருத்தும் சட்டத்திற்கு உட்பட்டதாக இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கூறியுள்ளார். தமிழகத்தில் நடந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கான பணி மாறுதல் நியமனம் கண்துடைப்பாக நடத்தப்பட்டதாக ஒருங்கிணைந்த சிறப்பாசிரியர் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பாகிஸ்தானில் நடைபெற்ற வெவ்வேறு சாலை விபத்துகளில் சிக்கி பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எத்தியோப்பியாவில் ஆற்றில் லாரி கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் எழுபத்து ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் பெண்கள் புழங்கும் வீடுகள் உள்ளிட்ட இடங்களில் ஜன்னல்கள் வைக்க தாலிபான்கள் தடை விதித்துள்ளனர். முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தில் உள்ள தாலிபான்கள் பெண்களுக்கு எதிராக பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகின்றனர். பெண் கல்வி, பெண் சுதந்திரம் போன்றவை அங்கு மறுக்கப்பட்டு வருகிறது.